முதலில் திரு ஹஃபீஸ், ரெய்டுகளுக்கு பயந்து கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் என்ற விமர்சனத்தை முதலமைச்சர் முன்வைக்க என்ன காரணம், என்ன அடிப்படை?
இல்லை, என்ன காரணம் என்ன அடிப்படை அப்படின்னா, இதே ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளார பாஜகவிலிருந்து விலகி வரப்ப இது எங்களுடைய தொண்டர்களுடைய விருப்பம், இனியும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி விலகி வந்தாங்க. ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. அப்போ இருந்த பாஜக தலைவர் வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆமாம் ஷீஸ் அ கன்விக்ட், அவங்க ஒரு குற்றவாளின்னு சொன்னதை பொறுத்துக்க முடியாமல் வெளியேறி இருக்காங்க. அப்போ இந்த சூழல் இன்னைக்கு மாறி இருக்கா? தொண்டர்கள் வந்து இல்லை பாஜகவோட போகலான்னு விரும்பியிருக்காங்களா, இல்லை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் சொன்ன நிலைப்பாட்டிலேருந்து அவர் மாறிக்கிட்டாரா, இல்லை ஜெயலலிதா அம்மையார் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்கிறதுலேருந்து அவர் மாறிட்டாரான்ற பார்க்கணும். இது மாறி இருந்தால் கூட நீங்கள் வந்து கூட்டணி வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இரண்டு ரெய்டு தான், ராமலிங்கமும் இளங்கோவன் வீட்டுக்கு ரெய்டுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் சரி இனி இருந்தால் நம்ம கட்சிக்கு ஆபத்து, சின்னம் போயிடும், சின்னத்தை வச்சு நேற்று இந்த மீட்டிங் நடக்கிறப்ப காலையில் எக்கனாமிக் டைம்ஸில் வந்து திரும்ப சின்னத்தை பற்றி அதிமுக சின்னத்தை பற்றி ஒரு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எழுப்புறவனே இந்த மிரட்டலுக்கு பயந்து அதிமுக தொண்டர்களுடைய நலனை மீறி அவர்களுடைய விருப்பத்தை மீறி ஒரு கூட்டணியை edappadi palanisamy தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் அமைத்திருக்கிறார் அப்படின்றதுல உறுதியாக நிற்கிறோம். நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணி ஆட்சி என்று amit shah அவர்கள் சொல்லும்போது அது மறுப்பே தெரிவிக்காம அமைதியா இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக ஒத்துக்கொள்கிறது அப்படின்றத எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு amit shah சொல்லும்போது, அதிமுக எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்த கூட்டணிக்கு வந்திருக்கிறது. அப்புறம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்றாங்க. அப்போ ஒண்ணுக்கு பின் முரணாக இருக்குது. காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்றதே பல நிபந்தனைகளை, யார் நீ இந்த ப்ரோக்ராமை ஒத்துக்கிறியா, நான் அந்த ப்ரோக்ராமை ஒத்துக்கிறேனா அப்படின்னு சொல்றது. அப்போ எந்த நிபந்தனைகளையும் edappadi palanisamy வைக்கவில்லை அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கிறது நீட் விலக்கா இருக்கட்டும், அது நிபந்தனையாக வைக்காம கூட்டணியில் சேருவேன். அடுத்தது இன்னைக்கு தொகுதி மறு சீரமைப்பில் ஒரு நிலைப்பாடு எடுக்காம அது ஒரு நிபந்தனையாக வைக்காம, மும்மொழி கொள்கை எதிர்ப்புன்ற ஒரு நிபந்தனையெல்லாம் வைக்காம
இல்ல, அது ஒரு ஒரு கூட்டணிக்குள்ள சேர போகும்போதே அந்த நிபந்தனைகளை முன்வைத்து தான் போகணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கா?
ஆ கட்டாயம் கிடையாது. ஆனால் அது வெளியில சொல்லக்கூடாது. எந்த நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணி சேர்றோன்றத அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி சொன்னாலும் அது வெளிப்படையாக சொல்லிட்டு சேரணும்னு இல்லை. ஆனால் நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம், ஆனால் நாங்கள் பேசி தீர்த்துப்போம்னு சொல்றது வேற. ஆனால் நிபந்தனைகள் இல்லை என்று சொல்லும்போது தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த நலனையும் இவங்க அடகு வச்சுட்டாங்க அப்படின்றது தான் புரியுது.
இல்ல, அந்த நிபந்தனை அதை வெளிப்படையா சொல்லாததற்கு காரணம் ஒரு கட்சியினுடைய நிர்பந்தத்தினால இந்த கூட்டணி அமைந்திருக்கு அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் ஆகாம இருக்கிறதுக்கு கூட அதை வெளிப்படையா சொல்லாம இருக்கலாம் இல்லையா?
இப்போ அது அது தமிழ்நாட்டு மக்களுக்கு அவசியம் இல்லையே. ஓட்டு போட போறவங்களுக்கு இந்த பிரச்சனையில இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியணும்ல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்குது.
எல்லாத்தையும் அடகு வச்சாரு. ஒன்னே ஒன்று கேட்குறேன், சிஏக்கு ஆதரவு தெரிவிக்கிறப்ப எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாரா? அப்புறம் எஸ்டிபிஐ மாநாடுக்கு வரும்போது அதே நிலைப்பாடை எடுத்து வச்சு இருக்க வேண்டியதானே? இல்லை கூட்டணி தர்மத்துக்காக சில பிடிக்காத விரும்ப தகாத சில விஷயங்களை நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு போனோம் அப்படின்னு தன்னிலை விளக்கம் கொடுக்குறாருன்னா, அப்போ நீங்கள் கூட்டணிக்குள்ளே போனால் உங்களுக்கே பிடிக்காத, தமிழ்நாடே விரும்பாத பல சட்டங்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய வரலாறு. அப்படி இருக்கும்போது இந்த நலன்களை நீங்கள் அடகு வைக்க போறீங்கன்றது வெளிப்படையா தெரியுது.
இல்ல, இப்ப நீங்க குறிப்பிடுற மாநில உரிமையை எந்த காலத்திலையும் அதிமுக விட்டு தராது என்பதுதான் எல்லா காலத்திலையும் திரு edappadi palanisamy சொல்றார்.
இது இல்லைங்க, சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு.
நீட் விலக்கு விவகாரத்திலையும் தன்னோட நிலைப்பாடு அதுதான் சொல்றார்.
நான் நான் என்ன சொல்றேன், சொல்
இருமொழி கொள்கையிலையும் தன்னுடைய நிலைப்பாடை அவங்க மாத்திக்கல. அப்போ எதை வந்து அவங்க சமரசம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்வீங்க?
நிலைப்பாடை மாத்திக்காம நிலைப்பாடை மாத்திக்காம அதை திணிக்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்ன்ற. இப்போ உடனே இவங்க கேட்பாங்க, edappadi palanisamy வந்து ரொம்ப தெளிவாக ஒன்று கேட்டார், நீங்க வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய முல்லை பெரியார் விவகாரத்தை வந்து நீங்கள் ஒப்பந்தம் போட முடியுமா, இல்லை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விவகாரத்தில் ஒப்பந்தம் போட முடியுமா அப்படின்னா, ஒரு நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் இப்போ நாலு வருஷமாக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், இன்டர் ஸ்டேட் ப்ராப்ளம், இரண்டு மாநிலங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் இது வந்து ரெண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டது. ஆனால் நீட்டுன்றது தமிழ்நாடு மட்டும் விலக்கு கேட்கிறது, இது மற்ற மாநிலங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த பிரச்சனைகள்ல சரி அப்படியே சொன்னா கேரளா பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன முல்லை பெரியார்ல, கர்நாடகா பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன காவேரி விவகாரத்தில் அப்படின்னு இருக்குல்ல. இது இரண்டு அரசுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இன்னொரு விஷயம், இதுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தான் தீர்வு காண முடியும்ன்ற பிரச்சனைகளை நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஒன்றும் கிடையாது. நீட்டு விலக்குக்கு பாஜக ஒரு முடிவெடுத்து அவசர அவசரமாக வக்ஃபு சட்டம் ஏற்ற முடியுது, எல்லா சட்டங்களையும் ஏற்ற முடியுது. தமிழ்நாட்டுக்கு அதிமுகவுடைய கோரிக்கைக்கு ஏற்றார் போல தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட்லேருந்து விலக்கு கொடுக்குறோன்னு கேட்டு வாங்க முடியும். இதில் நீங்கள் கர்நாடகாவோட டிஸ் டிசைட் பண்ண வேண்டியதோ, டிஸ்கஸ் பண்ண வேண்டியதோ, கேரளாவோட டிஸ்கஸ் பண்ண வேண்டியதோ, டெல்லியோட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இரண்டு பார்ட்டிஸ் மட்டும்தான். இவங்க முடிவு பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா அதுக்கு கூட ஒரு நிபந்தனையா போடாம பக்கத்துல உட்கார்ந்து பிரஸ் மீட்டை சந்திக்கிறீங்க. அப்ப அதிமுகவை கொச்சையாக பேசக்கூடிய நான் எடப்பாடி வாயிலிருந்தே, edappadi palanisamy அவர்களுடைய வாயிலிருந்தே சொல்றேன், எக்காரணத்து கொண்டும் அம்மாவை அவமதித்தவர்களோடு கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா?
இல்ல, அதுதான் அந்த
இன்னைக்கு அவர்களோடு ஒரே மேடையில் உட்கார்ந்து கையை தூக்கி நிற்கிறது, அந்த அம்மாவை கடவுளாக மதிக்கக்கூடிய அதிமுகவினர்களுடைய மனசுக்கு எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு புரியணுமா புரியக்கூடாதா? இன்னொன்று ஒன்றிய அமைச்சர் உட்காந்துட்டு பேசுறார், சட்டம் ஒழுங்கு சரியில்லை. உங்களுடைய ஒன்றிய உள்துறை அமைச்சகம் வெளியிடக்கூடிய என்சிஆர்பி டேட்டாவின் படி யூபியை விட சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, மத்திய பிரதேச விட சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, பீகாரை விட சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது. அப்ப இந்த நரேட்டிவை திமுக எதிர்ப்புன்ற ஒரு புள்ளிக்காக தமிழ்நாட்டுடைய உரிமைகளை அடகு வைப்பதற்கு edappadi palanisamy துணிந்து விட்டார் திமுகவின் மீது.
இல்ல இப்போ திமுக திமுக ஒன்றுதான் தங்களுக்கு எதிரி, அவர்களை வீழ்த்துவதற்காக ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு கொள்கை முரண்கள் இருந்தாலும் தேர்தலுக்காக இந்த கூட்டணி என்று கூறுகிறாரே.
நான் என்ன திமுகவை வீழ்த்து விட்டு நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு மாநில உரிமைகளை விட்டு தர போறீங்களா? இது மக்கள் கிட்ட சொல்ல போறீங்களா? மக்கள் எப்படி எப் எப்படி விட்டு தர முடியும்?
நாங்க விட்டு தர மாட்டோம்னு தானே சொல்றாங்க அவங்க.
ஏங்க அப்ப சிஏஏக்கு எதுக்குங்க ஓட்டு போட்டீங்க? விட்டு தரல, சிஏக்கு ஏன் ஓட்டு போட்டீங்க? ஏன் நீங்க மும்ம நான் ஒரு அடிப்படை புரிதல் சொல்றேன். இப்ப எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் முரண் இருக்கும். ஆனா எந்த இடத்துலையும் காங்கிரஸை கமிட் பண்ண வைக்கிறோம். இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? எந்த மாநிலங்கள் தேவையோ அவர்கள் கேட்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நீட் விலக்கு தரப்படும். இது தமிழ்நாட்டுடைய நீட் பிரச்சனைக்கு காங்கிரஸை கமிட் பண்ண வைக்கிறோம். இவங்க உடனே காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டுனா அப்படியே அது கொண்டு வந்த நீட்டாக இருந்தாலும் இன்னைக்கு காங்கிரஸுடைய நிலைப்பாட்டை மாற்றிருக்கின்றோம். காங்கிரஸ் அந்த நிலைப்பாட்டில் இருக்கு. இப்போ தேர்தலுக்கு முன்னாடி edappadi palanisamy தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயமாக இருக்க விரும்புறாருன்னா ஒரே மேடையில் உட்காந்துட்டு இந்தந்த விவகாரத்தில் பாஜக எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தால் மட்டும்தான் தொகுதி மறுசீரமைப்பில் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு உறுதி உறுதியை கொடுத்தாதான் நாங்கள் ஒன்னா வேலை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது இவங்க ஓபிஎஸ் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறாரு? ஓபிஎஸ் அவர்கள் அம்மா மாளிகை, தெய்வம் வாழ்ந்த மாளிகை இடித்து தள்ளிவிட்டவர்களுக்கு இன்னைக்கு அதிமுகவில் இடம் கிடையாதுன்னு சொன்னார்ல. இன்னைக்கு அந்த ஓபிஎஸ் பாஜகவோட கூட்டணியில இருப்பதாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து அவருக்காக பிரச்சாரம் செய்ய போகுதா இல்லையா edappadi palanisamy தரப்பு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இத்தனை முரண்களையும் நீங்க திமுக எதிர்ப்புன்னு ஒண்ணு காட்டிக்கிட்டு ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்வீங்க, ஜெயலலிதா அம்மையாருடைய தொண்டர்களுக்கு துரோகம் செய்வீங்க.
ஓகே, இல்ல அதுதானே சார், இப்போ பாஜக எதிர்ப்பு என்ற அடிப்படையில தானே எல்லா கட்சிகளும் இந்தியா கூட்டணி என்று ஒன்று அமைக்கப்பட்டது.
ஆ ஆனா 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 அந்த இந்தியா கூட்டணி அமைக்கப்படும் போது எங்களுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராமை வெளிப்படையா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். எதுலையாவது மாறுபடுறோமா? ஒரு கோர் இஷ்யூவா, இந்தியாவுடைய கோர் இஷ்யூவா இருக்கக்கூடிய இதுல நாங்கள் மாறுபடலை. ஆனா இங்க முன் தமிழ்நாட்டுக்கு கோர் இஷ்யூவா இருக்கிறது இன்னைக்கு சுயாட்சியை பத்தி பேசுறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில மாநில தேர்தல் அது ஒன்றியத்தில் அதிகாரத்தில் இருக்கும்போது இப்போ ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, ஸ்டேட் எலெக்ஷன்ல பாஜக ஒரு ஃபேக்டர் கிடையாது, பாஜக ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு.
சரி,
அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான், அது ஒரு பெரிய ஃபேக்டர் தான்.
சரி,
ஏன்னா மாநில அரசு ஏத்தி அனுப்புன பத்து சட்டங்கள், முடிச்சிடுறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் ஒரே ஒரு நிமிஷம், last one minute.
கேட்போம். நம்ம நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கீங்க, முடிச்சிருங்க சீக்கிரம்.
Bharatiya Janata கட்சி என்ன பண்ணுது, ஆளுநர்களை வைத்துக்கொண்டு பத்து சட்டங்கள் பத்து சட்ட திருத்தங்கள் அனுப்புறோம். அது தமிழ்நாட்டு அரசு திமுக அரசு மட்டும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல பார ஜெயலலிதா அம்மையார் பெயர் கொண்ட பல்கலைக்கழக சட்டம் முதல் கொண்டு, அது கடந்த ஆட்சின்றதுக்காக அந்த சட்டத்தை மட்டும் விட்டுல, அந்த அமெண்ட்மெண்ட்டை மட்டும் விட்டுல, அதிமுகவுடைய ஆட்சியில் விடப்பட்ட மாநில சுயாட்சியும் மாநில உரிமைகளையும் சேர்த்து மீட்டெடுத்திருக்கோம். இனி கெசட்ல ஏறி இருக்கு.
சரி
அந்த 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 தகுதி அதிமுகவுக்கு இல்லை, அந்த துணிச்சல் இல்லை. நாங்க மாநில உரிமைகளை மீட்போம் என்று வெறும் வாயிலேயே பேசிக்கொண்டு அப்படியே கடந்து போகட்டும்.
சரி, ஓகே, சரி, கேட்போம்.
களத்தில் இருக்கவர்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கும், தமிழ்நாட்டுடைய உணர்வுகளை மதித்து செயல்படக்கூடிய ஒரு இயக்கமாகவும் ஒரு அரசாகவும் திமுக அரசாங்கம் மட்டும்தான் இருக்கும்.
ஓகே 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 ஓகே.